வணக்கம் மக்களே, நம்ம இப்போது சேலம் மாவட்டம் ஏற்காடு போகிற வழியில் தாங்க இருக்கிறோம். இந்த ஏற்காடு போகிற வழியில் மலைப்பாதைகள் வளைவுகளில் வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி ரோலர் பேரியர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாதுகாப்பிற்காக இந்த உருளைகள் அமைக்கும் பணிகள் வந்து நெடுஞ்சாலைத்துறை சார்பில் நடந்து வந்துட்டுருக்கு. அதாவது இந்த ரோலர் பேரியர் எதுக்காக அமைக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு சிறிய தொகுப்பு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது இந்த ரோலர் பேரியர் வந்து மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய வளைவுகள் மட்டும் இல்லாமல் கீழே தரைத்தளங்கள்லேயே நெடுஞ்சாலைகளில் நெடுஞ்சாலைகள்லேயே வளைவுகள் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வளைவுகள்லன்னு சொல்லிட்டு பல இடங்களில் நாடு முழுக்க, அதாவது நம்ம இந்தியா ஒன்றியம் முழுக்க இல்லாமல் பல வெளிநாடுகள்லேயும் உலக நாடுகள்லேயும் இது வந்து பயன்படுத்திட்டு வராங்க. இது முக்கியமாக எதற்காக பயன்படுத்தப்படுறாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது வளைவுகளில் வந்து நிறையா வண்டிகள் வந்து திரும்பும் பொழுது ஒரு சில வண்டிகள் வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்பாடை இழந்து அந்த செவுத்துலேயோ அல்லது பாறையிலேயோ போய் இடிக்க வேண்டிய சூழல் வரும். அப்போது வந்து விபத்து பெரும்பாலும் நிறையா வந்து சேதாரங்கள் ஆகும். அதை தடுப்பதற்காக இந்த பஞ்சு போன்ற, ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் சுற்றுது பார்த்திங்களா, இந்த மாதிரி சுற்றும். ரெண்டாவது இது வந்து பஞ்சு கிட்டத்தட்ட அரை அடி அகலம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், நல்லா பெரிய பஞ்சு, பஞ்சு போன்ற உருளைகள் இது பாருங்கள் சுற்றும். ஒருவேளை வண்டி போய் உரையும் அந்த வண்டியில் அது இடிக்குது அப்படின்னா அப்படியே நிற்காமல் அப்படியே உருண்டுக்கிட்டு இந்தாண்ட போயிடும். அது இல்லாமல் இது பஞ்சு மாதிரி இருக்கிறதுனால நம்ம வண்டி போய் இடித்தாலோ இல்லை ஆட்கள் போய் இடித்தாலோ அது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு சேதாரத்தை வந்து நமக்கு வந்து உருவாக உருவாக்காமல் பாதுகாக்கக்கூடிய சூழலை வந்து இந்த சேஃப்டி லோ ரோலர் வந்து நமக்கு வந்து பாதுகாப்பை ஏற்படுத்தும். தற்பொழுது இந்த ஏற்காடு மலைப்பகுதிகளை நீங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அந்த ரோலர் பேரிகார்டு இது அமைக்கிறதுக்கு உண்டான பணிகள் வந்து நெடுஞ்சாலைத்துறை சார்பாக அமைச்சு வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு சில வளைவுகளில் இதை அமைச்சு முடிச்சுட்டாங்க. இன்னும் ஒரு சில வளைவுகளில் தேவைப்படக்கூடிய வளைவுகளில் இதை வந்து எல்லா இடங்கள்லையும், அதாவது தேவைப்படக்கூடிய வளைவுகளில் எல்லா வளைவுகள்லையுமே வைக்கிறதுக்கு உண்டான பணிகளை வந்து முன்னெடுத்து நடந்து வந்துட்டுருக்குறாங்க. இது உண்மையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலம் ஏற்காட்டில் வைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு சூழல், ஒரு பாதுகாப்பான சூழலை வந்து மலைப்பகுதிகளை ஏற்படுத்துறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். அதாவது இதை வச்சிருவாங்க, இதனால் விபத்தை நம்ம தடுத்து கொஞ்சம் தவிர்த்தரலான்னு சொல்லி நீங்களும் வந்து ஏனோ தானோன்னு போகாதீங்க. ஏன் அப்படின்னா விபத்து ஏற்படுறதுக்கு உண்டான முதல் முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா கவனக்குறைவு. கவனம் குறைவுனால நம்ம வண்டியை இயக்கிறது தான் விபத்திற்கு வந்து வழிவகுக்குது. சாலை போக்குவரத்து விதிகளை நம்ம கடைபிடித்து நம்ம வண்டிகளை இயக்கும் பொழுது விபத்துகள் தவிர்க்கப்படும். அது இல்லாமல் மிகுந்த கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் வண்டிகளை வந்து நம்ம இயக்கும் பொழுது இயல்பாகவே விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை தவிர்த்துரும். அதனால் நீங்கள் வந்து சாலையில் பயணிக்கும் பொழுது கவனமாக சாலை விதிகளை பின்பற்றி நீங்கள் வந்து பயணிங்க. இப்போ நம்ம இருக்கிறதும் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு வளைவு தான். இந்த வளைவுலையும் பாருங்கள் எந்த அளவுக்கு நிறையா இடத்து நிறைய அதாவது ரொம்ப தூரத்துக்கு இந்த ரோலர் வந்து பாதுகாப்பு உருளைகளை வந்து அமைச்சிருக்கிறாங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இது மஞ்சள் நிறமாக ஒரு அழகான ஒரு ஒரு பார்க்குறதுக்கே ஒரு மங்களகரமாக இருக்குது. ஏன்னா மஞ்சள் நிறம் மங்களகரம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. இது பார்த்திங்கன்னா இரும்பு பைப்பு, இரும்பு பைப் போட்டு அதுவுமே நல்லா ஹெவியாக தான் இருக்குது பாருங்கள். நானும் போயிட்டு நேரில் போய் நல்லா தட்டி ஏறி நின்றுலாம் பார்த்தேன், நல்லா ஹெவியாக தான் போட்டு வச்சுருக்காங்க. இதுக்கு பின்னாடி அந்த தடுப்பு சுவர் இருக்குது. அந்த தடுப்பு சுவருக்கு முன்னாடி இந்த பாதுகாப்பு உருளைகளை வந்து பார்த்திங்கன்னா வழி அதாவது அந்த வளைவு வளைஞ்சி கொஞ்சம் நேர் பாதை வர்ற வரைக்கும் வந்து வச்சுருக்கிறாங்க. உண்மையாலுமே இது வந்து ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பு தான். மலைப்பாதைகளில் ஏற்படக்கூடிய இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நம்ம ஏற்காடுல இருந்து கீழே வரும்போது ஒரு பேருந்து ஒன்று கவுந்துச்சு பார்த்திங்களா, அது ஒரு வளைவில் ஏற்படுத்துறது தான். ஒருவேளை இந்த ரோலர் அப்போ இருந்திருந்தால் அந்த பாதை அந்த விபத்தை தடுத்துருக்கலாமோ என்னமோ எனக்கு தெரியல. ஆமாம், ஆனால் இது வந்து கண்டிப்பாக இது நான் இதுக்கு முன்னாடி எங்கே பார்த்துருக்கேன் அப்படின்னா நம்ம ஊட்டியிலேருந்து மசினகுடிக்கு போகிற வழியில் ஒரு மிக அதாவது இந்த பாதையாவது கொஞ்சம் சமனாக இருக்குது, ஆனால் அந்த பாதை ரொம்ப செங்குத்தாக இருக்கும். அப்படியே நீங்கள் பிரேக்கில் கால் வச்சுக்கிட்டே தான் வண்டி ஓட்டணும், அந்தளவுக்கு இக்கட்டான ஒரு சாலை. அந்த சாலைகளில் எல்லா வளைவுகள்லையுமே அந்த இந்த மாதிரி ரோலர் வந்து வச்சுருப்பாங்க. தற்பொழுது இது தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய மலைப்பாதைகளில் ஒவ்வொரு தேவைப்படக்கூடிய வளைவுகளில் இது வைக்கிறாங்க. நம்ம சேலம் ஏற்காட்டிலையும் இது வந்து வச்சிட்ருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் Yercaud அதை கீழே மலை ஊர்லேருந்து மலைக்கு போகிற பாதை இருக்கு இல்லைங்களா, அந்த பாதை இருபுறங்களும் விரிவுபடுத்தும் பணி இதாக நடக்குது பாருங்கள். விரிவுபடுத்தும் பணிகளும் நடந்து வந்துட்டுருக்குது. அடுத்துக்கு அதாவது சுற்றுலா பயணிகள் எல்லா நாளுமே வராங்க, சனி ஞாயிறுல அதிகமாக வராங்க. மறுபடி மறுபடி இப்போ கோடை காலம் வருது இல்லைங்களா, அதனால் அதை அதற்காக கோடை காலத்தில் மக்கள் பயணிகள் மற்றும் அதிகமாக வர்ற காரணத்தினால இப்போவே அதற்கு உண்டான வேலைகள் எல்லாம் முன்னெடுத்துட்டு வராங்க. கண்டிப்பாக ஏற்காடு மலைப்பாதை வளைவில் பாதுகாப்புக்காக அமைக்கப்படுகிற இந்த சேஃப்டி ரோலர் பேரிகேட் ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பு தான். இது மக்களுக்கு எந்த விதத்தில் பயன் தருது அப்படின்றத வரும் காலங்களில் தான் நமக்கு வந்து தெரியும். இருந்தாலும் பாதுகாப்புக்காக போடப்படுது. அதனால் நீங்கள் பயணிக்கும் பொழுது பாதுகாப்பாக பயணிங்க, எச்சரிக்கையுடன் பயணிங்க, விபத்து இல்லாத பயணத்தை நீங்கள் வந்து மேற்கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் நண்பன் Win Elango.